புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள் விளையாட்டரங்கம் திறப்பு விழா. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள அடல் பிகாரி வாஜ்பாய் உள் விளையாட்டு அரங்கத்தை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மண்டேவியா திறந்து வைத்தார்.
Congratulate Puducherry. Today morning, thousands of youth join us this Sunday on cycle. You are giving to message of fitness and Fit India. Congratulate to you. Today,
அதற்கான டெண்டர் விடப்பட்டு இன்றைக்கு ஒர்க் ஆர்டர் கொடுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. வெகு விரைவாக அந்த வேலையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, காரைக்கால் பகுதியிலே அந்த ஓடுதளத்தை சரி செய்வதற்காக எட்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்றது. மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர்களுக்கு நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டும் இன்றைக்கு இல்லாமல் சாட்சி என்ற திட்டத்தின் மூலமாக மத்திய அரசாங்கம் காரைக்கால், காட்டேரிக்குப்பம், நம்முடைய முருகப்பாக்கம் இப்படி மூன்று இடங்களிலுமே உள் விளையாட்டு அரங்கம் அமைப்பதற்கு ஒவ்வொரு அரங்கத்திற்கும் மூணு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் அளவிற்கு, கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் மரியாதைக்குரிய மன்சுக் மாண்டவியாஜி அவர்கள் நம்முடைய மாநிலத்துக்காக கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாம் ஒரு கோப்பை ஒரு கோரிக்கையை மத்திய அரசுக்கு வைத்திருக்கின்றோம். கேலோ இந்தியா திட்டத்தின் மூலமாக புதுவை மாநிலத்தில் இருக்கின்ற முப்பது தொகுதிகளிலும் முப்பது தொகுதிகளிலும் ஒவ்வொரு தொகுதிக்கும் பத்து கோடி ரூபாய் அளவிற்கு உள் விளையாட்டு அரங்கம் கட்டுவதற்கு நிதியை கொடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் அளவிற்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்து மத்திய அரசுடைய கோரிக்கைக்காக அனுப்பியிருக்கின்றோம். அதையும் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் பரிசீலிப்பதாக இன்றைக்கு நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு விளையாட்டுத் துறையிலே சென்டர் ஆஃப் எக்ஸலன்சி என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தை எங்களுடைய புதுவை மாநிலத்திலே அமைக்க வேண்டும் என்று நாம் பல நேரங்களிலே நம்முடைய மத்திய அமைச்சருக்கு கோரிக்கையாக கொடுத்திருக்கின்றோம் அரசின் சார்பாக. அதையும் அவர் நிறைவேற்றி கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றார். எப்படி நம்முடைய விளையாட்டுத் துறைக்கு எல்லா வகையிலும் நமக்கு ஒத்துழைப்பாக இருந்து நம்முடைய புதுவை மாநிலத்தினுடைய விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பாக இருக்கின்ற மரியாதைக்குரிய Mansukh Mandaviyaji அவர்களுக்கு இந்த நேரத்திலே உங்கள் சார்பாக, என் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும்.
இவ்விழாவில் எம்பி செல்வகணபதி அவர்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள், வேளாண்மைத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டனர். விழாவினை அப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாணசுந்தரம் அவர்கள் தலைமை தாங்கி விழாவினை சிறப்பித்தார். பாஜகவின் தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் புதுச்சேரி வருகை. பாஜகவின் தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் அவர்கள் புதுச்சேரியில் வல்லுநர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். உடன் மத்திய அமைச்சர் மன்சுக் மண்டேவியாவும் உடனிருந்தார்.
My Honorable Speaker Assembly, हमारे Honorable M P and our Honorable State Home Minister and all the professionals sitting here.
மற்றும் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார்.
I first of all thanks to all of you for immense your presence here. Our leader Mansukh Mandaviya ji have told you about the way central government is working during the crisis period. But here